ரொம்ப அழகா தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்ட பெற்றோர்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் முதல்ல வணக்கம், முதற்கண் என் வணக்கம்.
ம்
அதான் இந்த தமிழ் எங்கள் உயிர்மைங்கிற இந்த நிகழ்வு இந்த அனைத்து குட்டி உயிர்களையும் tamil pechu அப்படிங்கிற சுவாசத்தை சுவாசிக்க செய்து அதை மெய்யுடன் கலந்து இன்னைக்கு சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிற உயிர்மையாக இன்னைக்கு மிளிரச் செய்த பெருமை சங்கரா தொலைக்காட்சிக்கு உண்டு.
ஓ சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய உறவுகளுடைய வலிமையை வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க டீ கடையில் போய் கேட்டிங்கன்னா தெரியும். ஏன்னா இது வரைக்கும் யாரும் சிங்கிளாக போய் டீ குடித்ததே கிடையாது, ஜூஸ் குடித்ததே கிடையாது. ஒரு பெரிய கூட்டமாக தான் போயிருக்கோம். ஸோ இத்தனை உறவுகளை
இல்ல, ஊர் கூடி தேர் இழுக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன், ஊர் கூடி தேநீர் கடை எடுத்ததை இப்பதான் பாக்குறேன்.
ஆமாம். ஸோ இந்த அதாவது இந்த ஷூட் எப்போ நடக்குங்கிறதை நாங்கள் எதிர்பார்க்கறத விட அந்த டீ கடைக்காரர் எதிர்பார்த்தது தான் ரொம்ப அதிகம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. குழந்தைகளை வந்து எப்போவுமே நீ என்ன இப்படி பேசிட்ட அப்படின்னு பட்டுன்னு சொல்லவே முடியாது. சொன்னாலும் அவங்க வந்து ஹர்ட் ஆயிடுவாங்க.
ம்
அதை மனசில் வச்சுட்டு மார்க்கில் எப்படி போட்டாலும் வெளியில் அத்தனை நடுவர்களும் வந்து ரொம்ப
இல்ல, அதாவது அதுல என்ன தெரியுமா விஷயம், நம்ம சொல்லும் போது எங்களுக்கு ஒண்ணு தோணும், இந்த மூணாம் கிளாஸ்ல நீ என்ன பண்ண, அந்த குழந்தை அவ்வளவு அழகா பேசுது, நாம என்ன பண்ணோம், what you done அப்படின்னு அந்த விரல் நம்மளை நோக்கி நிக்குமா? அப்ப என்ன சொல்லிடுவோம், இவ்வளவு அழகா பேசுறாளே குழந்தைன்னு நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். நமக்கு மூணாம் கிளாஸ்ல டவுசரே நிக்காது, அங்க தமிழ் நிக்குது இல்லையா, குழந்தை உலகத்துல நிக்குது.
அதான்.
அப்படி நிக்கக்கூடிய குழந்தைகளை பார்க்கும்போது ஆராதிக்க தானே வேணும்.
ஸோ இனிமே தமிழ்நாட்டில் யாராவது தமிழை பேச வந்து அசிங்கமாக நினைப்பீங்களாடா அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க இந்த குழந்தைங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி.
அருமை அருமை.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய அத்தனை குடும்பங்களின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
உண்மையை சொல்றவங்கள தெய்வம்னு சொல்லுவாங்க.
தெய்வம்னு சொல்லுவாங்க.
உண்மையை ஃபுல்லா உள்ளபடி சொல்லியிருக்கிற பெற்றோர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி.